வணக்கம் அண்ட் welcome. Tholan Reviews நான் உங்கள் விமல். இன்னைக்கு நம்ம சேனல் நம்ம என்ன கார் பார்க்குறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டீம் LXI மாடலுங்க. 3 ஓனர் கண்டிஷனுங்க. வண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து நில்லுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8வது மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்குது. 2004 மாடலுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் மாடல் காராக வந்து கொண்டு வந்ததுனால இந்த எஸ்டீம் வந்து லாஸ்ட்டாக ஸ்டாப் பண்ண போகிற ஸ்டாப் பண்ணுற கண்டிஷனில் இந்த வண்டிங்க. இது வந்து லாஸ்ட்டாக விட்ட மாடலுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியோட பாடி கண்டிஷன் எப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டென்டோ ஸ்க்ராச்சஸ் பெருசால எந்த அளவுக்குமே இல்லைங்க. பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டிங் தான் உள்ள. லைட்டாக வந்து நம்ம ஒரு டைம் வந்து பெயிண்டிங் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி பெருசால எதுவுமே இல்லைங்க. டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அப்படி இருந்துச்சுனாலுமே மைல்டானதாக இருக்கும். ரொம்ப பெருசால எதுவுமே தெரிஞ்சுக்காதீங்க. இந்த மாதிரி தான் இருக்குங்க. இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது சின்ன சின்ன அந்த துரு பிடிச்ச மாதிரி இருக்கிறது மட்டும்தாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பெருசால எதுவுமே கிடையாது. வண்டி வந்து அந்த அளவுக்கு நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. 3 ஓனர் கண்டிஷனுங்கிற மாதிரியே தெரியாதுங்க. வாங்க நம்ம வண்டியை டயர் கண்டிஷன் எப்படிங்கிறத பார்த்துலாம். ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லோ டயர் தான் போட்டிருக்காங்க. கம்பெனி பிராண்டட் டயர் தாங்க இது. ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 70% இருக்குங்க. பேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 70% டயர் இருக்குதுங்க. நம்ம வண்டியில வந்து பார்த்துட்டீங்கன்னா நாலுமே வந்து கப்பில் தாங்க. அலாய் வீலுங்கிறது வந்து கிடையாதுங்க. இந்த சைடு பேக்லேயே வந்து பார்த்துட்டீங்கன்னா இது கம்பெனி டயர் தாங்க. ஃப்ரண்ட்ல இந்த லெஃப்ட் சைடு டயர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 70% இருக்குதுங்க. வாங்க நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்துலாம். நம்ம வண்டியில் ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க, ஆர்டினரி ஸ்டேரிங் கிடையாது. எஸ்டி வந்து லாஸ்ட் மாடலுங்க இது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெதர் ஷீட்டு போட்டிருக்கிறாங்க. சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பஃப் பண்ணி போடுறது சூப்பராக இருக்குதுங்க. மேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளன் மேட்டும் போட்டிருக்கிறாங்க. அது போக எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லிட்டு கட் மேட்டும் வந்து போட்டிருக்கிறாங்க. அது இருக்குது. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. டாப்பு மட்டும் பண்ணுனா போதும். ஆடியோ சிஸ்டம் வந்து இல்லைங்க. நம்ம வேணா வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ சிஸ்டமும் நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணிக்கலாம். நமக்கு சார்ஜர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து அவங்களே வந்து ஒன்று ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம அதுலேயே வந்து சார்ஜர் போடுறது எதுனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். டேஷ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெருசாக ஏதோ ஒரு அடிபாடு பொறிச்சது மாதிரி கிடையாதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது. ஸ்பேஸும் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டில் அதிகமாகவே இருக்குதுங்க. அப்பல்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஷைனிங்காக இருக்குதுங்க. நீட்டாகவே இருக்குது, நல்லாவே இருக்குதுங்க. நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க, ஆனால் பவர் விண்டோ வந்து கிடையாதுங்க. இது வந்து ஏன்னா 2004 மாடலுங்கனால அப்போல்லாம் பவர் விண்டோ வந்து அதிகமாக வரல. அதனால் வந்து கொடுக்க கிடையாதுங்க. இப்போ வர்ற வண்டியில் மட்டும் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வண்டியில் பேக் சைடு ஸ்பேஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 பேருங்கிறது தாராளமாக உட்காரலாங்க. ஃப்ரண்ட்ல எந்த அளவுக்கு லெதர் ஷீட் போட்டுருக்காங்களோ பேக்லேயும் வந்து அந்த மாதிரி லெதர் ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளன் மேட்டும் போட்டிருக்காங்க, கட் மேட்டும் போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ரா வேணுங்கிறதுக்காக. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பஃப் பண்ணி போடுறதுனால உட்கார்றதுக்கு வந்து சௌரியமாகவும் இருக்குதுங்க. வாங்க நம்ம வண்டியில் பேக் சைடு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்கிறத பார்த்துடலாம்.
பேக் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்பேஸுங்கிறது அதிகமாகவே இருக்குதுங்க. எல்பிஜி சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சிலிண்டர் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 60 லிட்டருங்க. 60 லிட்டர் நம்ம ஃபில் பண்ணோம்னா 750 கிலோமீட்டர் வரைக்கும் சாலிடாக போகலாங்க. பெட்ரோல் வேரியண்ட்டும் இருக்குது, எல்பிஜியும் இருக்குதுங்க. பேக்கில் ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி கொடுத்தாங்க. இது வந்து கம்பெனி டயர் தாங்க. இது ஒரு 70% இருக்குதுங்க டயர் வந்து. ஜாக்கிலேருந்து ஸ்பேன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்குது. ஸ்பேஸும் வந்து அதிகமாகவே இருக்குது. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு திங்ஸும் சரி, பொருள் ஏதாவது ஒரு 3 நாள் 4 நாள் வெளியே ட்ரிப்பு போனாலுமே வச்சுக்கிற அளவுக்கு ஸ்பேஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. எஸ்டீம்ல வந்து இது டைப் 3 மாடலுங்க. ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பயனியர் ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க JBL. முன்னாடி மட்டும் அந்த ஆடியோ சிஸ்டம் மட்டும் எதுவுமே செட் பண்ணால் நம்ம மட்டும் செட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மற்றபடி ஸ்பீக்கர் எல்லாமே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வண்டியிலே இருக்குதுங்க. வண்டியை பற்றின இன்டீரியர் அவுட்லுக் வந்து பார்த்தாச்சுங்க. இப்போ நம்ம வண்டியோட ப்ரைஸை பற்றி பார்த்துறோம். நம்ம வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 85,000 ரூபாய்ங்க. 85,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டுங்கிறது கிடையாது, நெகோஷியபிள் தான். இன்னொரு ஆஃபருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோழன் ரிவ்யூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா 75,000 ரூபாய்க்கு தர்றாங்க. அந்த 75,000 ரூபாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டுங்கிறது கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து அனுசரித்து கொடுப்பாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கண்டிஷனில் இருக்குது. இப்போ நம்ம வண்டி எங்கே இருக்குதுங்கிறத வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம எஸ்கே கார்ஸ் காம்ப்ளினா கிட்ட தாங்க இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வண்டி வந்து நல்லா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.